உணவு செய்து கொடுத்த வீரமணி அண்ணார் அவர்களுக்கு கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக நன்றி. இந்த போட்டியினை துவக்கி வைக்க திரு நாகராஜ் TNPL அன்னார் அவர்களையும், சக்தி அன்னார் அவர்களையும், சகாதேவன் அன்னார் அவர்களையும் இந்த போட்டியினை துவக்கி வைக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். செந்தில் உடன் செல்பவர்கள் செந்தில் அண்ணா அவர்கள், சம்பத் அண்ணா அவர்கள். சாப்பாடு கோயிலில் போட்டுட்டு இருக்காங்க, சாப்பிடாதீங்களா போய் சாப்பிட்டுருங்க.
3 நாளுக்காக எங்களுக்கு சிறப்பான உணவளித்த சமையல் சக்கரவர்த்தி
வீரமணி
வீரமணி அன்னார் அவர்களுக்கு கரிகாலன் மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவித்து இப்பொழுது கௌரவிக்கப்படுகிறது.
நன்றி. வந்த கண்மணிகள் ரெண்டு பேர் லைன் நம்பர் வாங்கப்பா. அண்ணாமலை, அண்ணாமலை இருக்கானா? அண்ணாமலை ரெஸ்ட் எடுக்காரு, லைன் நம்பர் நிற்பாரு. ஆ சரி.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள திரு விஜய் என்கின்ற மு விஜயகுமார் அன்னார் அஇஅதிமுக நாமக்கல் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் மற்றும் வெங்கரை பேரூராட்சி சேர்மன் அவர்களை வருக வருக என கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
எங்களுக்கு 3 நாட்களாக சரியான நேரத்தில் உணவளித்து அருமை வீரமணி அண்ணாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கள் அழைப்பு நேற்று வந்திருக்கும் விஜய் என்கிற விஜயகுமார் நமது வெங்கரை பேரூராட்சி தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள மஞ்சி ஹோலோபிரிக்ஸ் உரிமையாளர் வினித் அவர்களை கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் இயங்க வேண்டிய அணிகள் அன்னை தமிழ் திருச்செங்கோடு, கோவை போலீஸ் கோவை. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
First half 2 time out over. Janam Kedi Kuchipalayam. Get ready for all time 2 2 3.
Hello.
உட்காருங்கடா வேகமா.
Side side off time. ஆட்ட இடைவெளியின் போது 7 லைன் சேலம் 17 வெற்றி புள்ளிகளையும் ஜானப் கரடை குச்சிப்பாளையம் 7 வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆடிக்கொள்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணியான அன்னை தமிழ் திருச்செங்கோடு, கோவை போலீஸ் கோவை. இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
மல்லன்.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள முருகேசன் அன்னார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
Do or die third raid, third raid, third.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள திரு S Yuvaraj MCom KS Priya குடும்ப உணவகம் அன்னார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள S Yuvaraj MCom KS Priya குடும்ப உணவகம் அன்னார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
ஹலோ
அண்ணா மேடைக்கு வாங்க.
முருகேசனா, அப்படியே மேடைக்கு வாங்க. முருகேசனா வாங்க. யுவராஜனா வாங்கண்ணா, வாண்ணா, வாண்ணா.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள P Yogeswaran MSc MPL Muthukumaran finance Pandamangalam அன்னார் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
கடைசி 5 நிமிடம்.
இரு அணி கவனத்தில் கடைசி 5. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் அணி அணியிலான கோவை போலீஸ் கோவை, அன்னை தமிழ் திருச்செங்கோடு. இது உங்களுக்கு மூன்றாவது அழைப்பு. இந்த ஆட்டம் முடிவுற்ற உடனே உடனடியாக ஆடுகளம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கடைசி 4 நிமிடம், இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிடம்.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள பி செந்தில்குமார் பாமக நாமக்கல் மாவட்ட தொண்டரணி தலைவர் அன்னார் அவர்களை வருக வருக என மேடைக்கு அழைக்கிறோம்.
Time out from John of Candy Kuchipalayam. 7 line Salem 24 வெற்றி புள்ளிகளையும் ஜான் ஆஃப் கேண்டி குச்சிப்பாளையம் 7 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொள்கிறது. Favour of 7 line Salem.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள திரு விஜய் என்ற மு விஜயகுமார் அஇஅதிமுக நாமக்கல் மாவட்ட இலக்கிய அணி செயலாளர், சேர்மன் வெங்கரை பேரூராட்சி துணைத் தலைவர், நாமக்கல் மாவட்ட அமைச்சர் கபடி கழகம் அன்னார் அவர்களை வருக வருக என கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
கடைசி 3 நிமிடம்.
Vineeth BE Manju hollow bricks அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களுக்கு இண்டோர் கபடி போட்டி நடத்த 40 சென்ட் இடத்தை தானமாக கொடுத்த மு விஜி அன்னார் அவர்களுக்கு கரிகாலன் கபடி மன்றம் மற்றும் நாமக்கல் மாவட்ட அமைச்சர் கபடி மன்றத்தின் சார்பாக மிக்க மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் வெங்கரை ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகள அணியான கோவை போலீஸ் கோவை, அன்னை தமிழ் திருச்செங்கோடு. இந்த ஆட்டம் முடிவுற்ற நிலையில் உடனடியாக ஆடுகள அணியான கோவை போலீஸ் கோவை, அன்னை தமிழ் திருச்செங்கோடு
முடிஞ்சு விடுத்து உடனடியாக ஆடுகளம்
இப்போட்டியில் 7 ஸ்டார் சேலம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
விரைந்து ஆடுகளம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வெற்றி பெற்றுள்ளாங்க.
உடனடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகளான.